விழா தலைவர் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் ஆதவன் தீட்சண்யா அவர்களே, நூலை அறிமுகம் செய்து அமர்ந்திருக்கின்ற பன்னீர்செல்வம் அவர்களே, என்னை புதுக்கோட்டைக்கு அறிமுகம் செய்ய வேண்டும் என்பதிலேயே தன் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு பல ஆண்டுகளை செலவழித்த என் கெழுதகை நண்பர் சதாசிவம் அவர்களே, எல்லாரையும் எல்லார் காதல் கதைகளையும் கேட்டுக்கொண்டு இருப்பாரே தவிர அவர் காதல் கதையை சொல்ல மாட்டார். அவருக்குள்ள சிறப்பே அதுதான். அந்த சிறப்பு மிக்க சதாசிவம் அவருடைய குணத்தில் ஏதோ மாறி இருக்குமோ என்று நினைத்து இன்று வந்தேன். நான் 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன் அவரை. நான் வருவதற்கு முன்னால் அவர் வந்திருப்பார் என்று நினைத்தேன். என்னுடைய சகோதரி சந்திரா அவர்கள் சொன்னார், இன்னும் சதாசிவம் வரவில்லை என்று. நான் சொன்னேன், தமிழ்நாட்டில் தலைவர்கள் என்றால் கூட்டம் ஆரம்பித்த பிறகு வந்தால்தான் அவர்கள் தலைவர்கள். ஆகவே அவர் என்றும் ஜெயராமனுக்கு தலைவர் மட்டுமல்ல, இந்த ஆப்பேக்காவுக்கும் தலைவர். அதனால் காலதாமதமாக நீங்கள் எல்லாம் உட்காருகிற பொழுது திரும்பி பார்க்கிற அளவுக்கு பார்த்து நம் கழுத்து வலிக்கிற போது தான் அவர் மேடையில் வந்து உட்காருவார். அதனால் இன்று அவரை பார்த்த பிறகுதான் நான் இதை பேசலான்னு நினச்சேன். நான் அதுக்கு முன்னால் ஜெயராமகிட்ட கடுமையாக சொல்லிட்டேன், வேண்டாங்க, எனக்கு ஒரு சில வயதின் காரணமாக சிரமங்கள் இருக்கிறது, அதனால் வர நூலை வெளியிடுறேன், மற்றவங்க பேசுகிறதெல்லாம் கேட்குறேன் அப்படின்னு. ஏன்னா ஜெயராமனுடைய மிக அதிக நேரம் உரையாடியவர் என்று யாரையாவது கேட்டால் நான் தான். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு 25 வருஷம் அவர் கிளினிக்கில் பேஷண்ட்டை பார்க்க விடாமல் பேசிக்கிட்டு இருந்தவன் நான். அது எல்லாருமே சொல்லுவாங்க. இப்பொழுது அண்மையில் மறந்த நம்முடைய தோழர் ஆரோக்கியசாமி என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், பிகே அவர் தொழில் செய்யட்டியா வாயா போலாம்பார். நான் சொல்கிறேன், அவர்கிட்ட சொல்லுவேன், எப்போ பார்த்தாலும் புரட்சி புரட்சின்னு சொல்லி வெறும் புரட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிற உங்களை விட அவருக்கு ஆறுதலாக கொஞ்சம் பேசுகிறவன் நான் ஒருத்தன் தான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வாயை போலன்னு சொல்லி எல்லா துர்நாற்றத்தையும் வாங்கிக்கிட்டு வெறும் சொத்த பிள்ளையாக பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டே வேலை செய்ய வேண்டிய டாக்டர் தொழில் அவர். அவருக்கு இருக்கிற அந்த சர்க்கரை நோக்கி நிற்கக்கூடாது, ஆனால் நின்று கொண்டே செய்ய வேண்டிய தொழில். நான் அவருக்கு அறிவுறுத்துவது என்னவென்றால், அவர் இந்த புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மிகப்பெரிய மருத்துவர் வி.கே. ராமச்சந்திரன் பிள்ளையை போல் நீங்கள் வாழுங்கள் என்று சொல்வேன். அவர் எந்த காலத்திலையும் மாலை நேரத்தில் கன்சல்டிங் வத்தைத்ததில்லை.
அவருக்கும் மிகவும் விருப்பமானவர், எனக்கும் அவர் வழிகாட்டி. மிகப்பெரிய பெருமைக்குரிய இந்த புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்த்த மருத்துவர் அவர். அவர் டாக்டர் குருசாமி முதலியாருடைய மாணவர். இன்றைக்கி சென்னை மருத்துவமனையில் MMC காலேஜில் 2 மருத்துவர்கள் சிலை இருக்கும். ஒன்று டாக்டர் ரங்காச்சாரி, இன்னொன்று டாக்டர் குருசாமி முதலியார். இந்த 2 சிலைகளையும் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டோ மருத்துவர்களோ பெரும் செல்வந்தர்களோ சேர்ந்து வைக்கவில்லை. அன்று வாழ்ந்த சென்னை பரதவர் குலத்தை சார்ந்தவர்களும் கைரிக்ஷா இழுப்பவர்களும் தெருவோரங்களில் கடந்து தங்கள் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருந்த பிச்சைக்காரர்களும் தங்களுக்கு கிடைத்த தொகையை கொண்டு நிர்மாணித்த சிலை அது. நான் என் பொண்ணு மருத்துவராக போகணும்னு சொன்ன உடனே சொன்னது என்னென்னா, நீ ராஜம் கிருஷ்ணனுடைய டாக்டர் ரங்காச்சாரியனுடைய வாழ்க்கையை படித்துவிட்டு போ, டாக்டர் குருசாமி முதலியாருடைய வாழ்க்கை வரலாறை படித்துவிட்டு நீ சென்று மருத்துவ தொழிலை மேற்கொள் என்று சொன்னேன். நம்மளுடைய VKR அவர்கள் டாக்டர் குருசாமி முதலியாருடைய முதல் மாணவர். அந்த காலத்தில் MD 42. இவர் இன்டர்வியூக்கு போய் செலெக்ஷனுக்காக உட்கார்ந்துருக்கார். 12 பேர் உட்கார்ந்துருக்காங்க. இன்டர்வியூ பண்ணுறது குருசாமி முதலியார். அவர் ரொம்ப நேரமாக இன்டர்வியூ ஆன உடனே 10 மணிக்கு வந்து நேரம் ஆன உடனே இந்த இயற்கை அழைப்பை ஏற்று வெளியே வருகிறார். இவர் அங்கே 11வது ஆளாக உட்கார்ந்துருக்கார். டேய், நீ எப்படா வந்த? இது தெரிஞ்சிருந்தால் இந்த இன்டர்வியூவை கேன்சல் பண்ணிக்கலாம், வாடா கையில் அழைச்சிட்டு போய் இன்டர்வியூ கேன்சல் பண்ணிட்டு இவரை செலக்ட் பண்ணுறார். அப்படி மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒருவராக இருந்த குருசாமி முதலியார் தான் இந்த நாட்டினுடைய மருத்துவத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று சித்தா கல்லூரியையும் ஆயுர்வேத கல்லூரியையும் யுனானியையும் தோற்றுவித்தவர். இன்றைக்கி நீங்கள் சென்னைக்கு கீழ்ப்பாக்கு மருத்துவமனைக்கு போனீர்களானால் அந்த பழைய மருத்துவமனை எதிரில் இருக்கும், புது கட்டடம் இல்லை, கீழ்ப்பாக்கு மெடிக்கல் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல. அது முதல்ல ஆஸ்பத்திரி தான், அதுக்கப்புறம் தான் பெண்களுக்கான மருத்துவக் கல்லூரியாக மாற்றப்பட்டு பிறகு அந்த எதிரில் இருக்கக்கூடிய இதுக்கு போனீங்கன்னா இந்த இந்தியன் மெடிசன்ஸ், இந்த பிஎம்சியா BMI bachelor of Indian medicines course ஆரம்பித்தவரே அவர் தான். எனக்கு தெரியும், 1938 சென்னை பல்கலைக்கழகம் 2 பெரும் தொகுதிகள், அந்த காலத்தில் 20 ரூபா 20 ரூபா 40 ரூபா, 5 பவுன் வாங்கலாம் அந்த 2 வால்யூம். அது சித்த மருத்துவத்தை பற்றி அதில் எல்லாம் எண் சீர்திருத்தமாக இருக்கும், அதுக்கு அர்த்தமும் கொடுத்திருப்பார்கள். மனித உடலில் தோன்றக்கூடிய வியாதிகளுடைய எண்ணிக்கை 4480 குறிப்பிட்டிருக்கும்.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய மருத்துவர் வேஷ்டி தான் கட்டியிருப்பார், ஜிப்பா போட்டிருப்பார், வேட்டி கட்டியிருப்பார். அவருக்கு கீழே ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவர் அந்த காலத்துலலாம் இந்த ஜன்னல்லாம் இந்த மாதிரி இருக்கும், ஒருத்தர் படுத்துக்கிறாப்புலேயே இருக்கும். அந்த மாதிரி பகுதியில் குத்துக்கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருப்பார். எதிரில் வரவங்க டாக்டரு அந்த கோட்டு சூட்டோட இந்த செத்தோடு நிற்கிறவங்கள பார்த்து போய் நிற்பாங்க. அவங்க எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, அவர் பெரியவர் இருக்காருங்கிறத அப்படின்னு காட்டுவாங்க. அங்கே போனால் இவர் என்ன செய்வார்னா, அங்கேருந்து வருகிறவர் தன் ஜூனியர் டாக்டரை பார்த்து விட்டு தங்கிட்ட வருகிற போது அவர் சொல்வதற்கு முன்னாலே பிரிஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிச்சிடுவார் அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்கார். எழுத ஆரம்பிப்பார். அந்த பிரிஸ்கிரிப்ஷனில் ரோஸு ஸ்லிப்பு, மஞ்சள் ஸ்லிப்பு, வெள்ளை ஸ்லிப்புன்னு 3 இது இருக்கும். சிரப்பு எழுதுறதுக்கு, டேப்லெட் எழுதுறதுக்கு, இன்ஜெக்ஷன் எழுதுறதுக்கு. பெரும்பாலும் இன்ஜெக்ஷன் எழுத மாட்டாராம். இவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துருவாராம். போனவங்களுக்கு கூட சந்தேகம் வந்துருமா, என்னடா இவர் நம்மளை கையை நாடி பார்க்கல, நாக்கை பார்க்கல, நம்ம நடந்து வரதை உத்து பார்த்துக்கிட்டே இருந்தாரே தவிர ஒன்றுமே சொல்லலை, நம்ம சொல்கிறத வச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் இப்போ மருத்துவ சீட்டை கொடுத்துட்டாருன்னு. அங்கே நோ ஃபீஸ். நம்ம VKR தங்களுடைய நோயாளிகளிடத்தில் எந்த கட்டணமும் வசூலிக்காமல் இருந்ததற்கு காரணம் குருசாமி முதலியார். அவர் தன்னுடைய குருநாதர் வழியில் தான் அதை ஏற்படுத்தினார். ஆனால் எல்லாரும் சண்டை போட்டதுனால அந்த ஹாலில் ஒரு பெரிய தட்டு இருக்கும், வெள்ளி தட்டாட்டம். உங்களால் முடிந்த தொகையை அதில் போடலாம். நம்மவர்களில் ஒரு சிலர் இருக்காங்கல்ல, அவங்க இயல்பு குணத்தை மாற்ற முடியாது. போகிறப்ப அந்த தட்டில் இருக்கிறத எடுத்துக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் அங்கே உண்டியல் வச்சாங்க, உண்டியலில் போடுறாங்க. அதே மாதிரி இவர் பெரிய ஃபிசிஷியன். இன்னொரு மூலையில் இருந்தவர் டாக்டர் ரங்காச்சாரி. அவருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக எழுதியவர் இந்த ஆண்டு நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறார் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள். அது சுதேசமித்திரன் வெளியீடாக வந்திருக்கிறது. ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எல்லாவற்றையும் கலாய்வு செய்து எழுதியவர்கள். ஏறத்தாழ 60 நூல்களை எழுதியவர். அதில் மிகப்பெரிய நூல் அந்த டாக்டர் ரங்காச்சாரி. அவர் படுக்கையில் இருக்கிற பொழுது நம்முடைய நீதிபதி சந்திரனுடைய துணைவியார் பாரதி அவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். கடைசி நேரத்தில் போய் கேட்கிறார்கள், நீங்கள் சாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் அவரை பார்த்து கேட்குறாங்க, உங்களுடைய நூலில் நான் எதை வெளியிடலாம், டாக்டர் ரங்காச்சாரியை வெளியிடட்டுமா என்று கேட்டபொழுது ராஜகிருஷ்ணன் குரல் வெளிவர முடியாத நிலையிலே சொன்ன வார்த்தை மணலூர் அப்படின்னு தான். மணலூர் மணியம்மைன்னு சொல்லக்கூட அவரால் முடியல. ஆகையினால மணலூர் மணியம்மையை வெளியிட்டோம். சென்ற 7ஆம் தேதி மருத்துவ ராமதாசனுடைய துணைவியார் மணிமேகலை அவர்கள் போன்றவர்களெல்லாம் முன்னிருக்க, சாந்தி அவர்களெல்லாம் வர, பெண்கள் குரலிலே வரலாறு காணாத ஒரு சிறப்பான கூட்டத்தை மணலூர் மணியம்மையின் படத்தை திறந்து வைத்து பாரதியை வைத்தே திறக்க சொல்லி சிறப்பான ஒரு கூட்டத்தை நடத்தினோம். அப்படிப்பட்ட ரங்காச்சாரி அவர்களும் அவருடைய ஹாஸ்பிட்டலில் ஒரு வித்தியாசமான முறை, நான் டாக்டர் ஜெயராமன் இடத்துல அடிக்கடி சொல்லுவேன், இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், அது இப்போ இருக்கான்னு தெரியல. தேனாம்பேட்டையில் 8 வாசல் வச்சு கட்டின வீடு. ஒரு டாக்டரு தன்னுடைய வீட்டை கட்டுகிற பொழுது 8 வாசலை வைத்து கட்டினாராம். எல்லாரும் கேட்டாங்களாம், என்னையா இது, இன்னைக்கு 2025 புத்தக கண்காட்சியில் மிக அதிகமாக விற்கிற புத்தகம் ஜோதிட புத்தகமும் வாஸ்து சாஸ்திரமும் தான். அப்படிப்பட்ட காலம். அவர் அந்த காலத்தில் 30களில் 8 வாசல் வச்சு கட்டுறார். அப்போ எல்லாரும் நண்பர்கள் கேட்கிறாங்க, என்ன 8 வாசல்னு. என்னை தேடி வருகிற நோயாளி கிழக்கு பக்கம்தான் வாசல் வைக்க வேண்டும் என்று வைத்து விட்டால் மேற்கு பக்கம் இருப்பவனும் வடக்கு பக்கம் இருப்பவனும் தெற்கு பக்கம் சுற்றி வருவதற்கான நேரத்தை குறைப்பதற்காக நான் 8 திக்கும் வாசல் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன மருத்துவர் வாழ்ந்த தமிழ்நாடு இது. நான் டாக்டர் மருத்துவர் இடத்துல வேற எதுவும் கதையெல்லாம் சொல்ல மாட்டேன், இதை தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்படி வாழ்ந்த அவர் கடைசி காலத்தில் முதன் முதலாக தமிழ் மருத்துவர்களிலேயே ஒரு விமானத்தை வாங்கியவன் அவன்தான். ஏன் விமானத்தை வாங்கிட்டா அவ்வளோ செல்வமா என்று நீங்கள் கேட்கலாம். அவர் கேட்டார், நம்ம செட்டிநாட்டில் ஒரு ஆட்சிக்கு பிரசவம் ரொம்ப சிக்கலாகி விடுகிறது, தந்தி அடித்து அவரை வரவழைக்கிறார்கள். அப்பொழுது ரெண்டே ரெண்டு இந்த காட் லைன்லாம் கிடையாது, பிராட் லைன் தான். அப்படியே கும்பகோணம் தஞ்சாவூர் வந்து தான் வரணும், இல்லைன்னா பிராட்வே ஈரோடு வந்து கரூர் வந்து வரணும். இவர் இந்த போட் மெயிலில் கிளம்பி செட்டிநாட்டுக்கு வருகிறார். செட்டிநாட்டுக்கு வந்து இறங்கி அவர் வீட்டுக்கு போகிறப்ப அந்த அம்மா இறந்துடுறாங்க. அப்பொழுது டாக்டர் ரங்காச்சாரி நினைக்கிறாராம், இந்த புகை வண்டியில் வராமல் ரயிலில் வராமல் நாம் விமானத்தில் வந்திருந்தால் இந்த பெண்ணினுடைய உயிரை காப்பாற்றி இருக்க முடியும் அல்லவா, ஆகவே விமானத்தை வாங்குவோம்னு விமானத்தை வாங்கினார். அப்படிப்பட்ட டாக்டர் ரங்காச்சாரியினுடைய நினைவு எங்கே இருக்கிறது என்றால், சென்னை மியூசியத்துக்கு நீங்கள் அடுத்த முறை சென்றால் பாருங்கள், ஒரு 6 அடி உயரத்திற்கு தந்தம், அதுக்கு நடுவில் பெல்ஜியம் ஓவல் கிளாஸ் ஒன்று இருக்கும். அது திருமதி ரங்காச்சாரி நம்முடைய சென்னை மியூசியத்துக்கு அன்பளிப்பாக கொடுத்தது என்று எழுதப்பட்டிருக்கும். அப்படி நாட்டுக்காகவே உழைத்தவர்கள்.
அந்த ரங்காச்சாரியை போல அவர்களுடைய சீடராகிய VKRஐ போல வாழ வேண்டும் என்று நான் பேசுகிற பொழுது அவர் சொல்லுவார், எனக்கு வழிகாட்டி VKR தான் என்று. அந்த VKRஐ போலவே வருகிற நோயாளியினுடைய மனநிலை, பொருளாதார நிலையை உணர்ந்து வைத்தியம் செய்யக்கூடியவர். நான் பல நேரத்தில் சொல்லுவேன், அவர் பையனுக்கு கூட அவர் மேலே கோவம், நீ எந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணுறது இல்லைப்பா, மாஸ்க்கு போட்டுக்கிறது இல்லை, க்ளவுஸு போட்டுக்கிறது இல்லை, எல்லார் வாயிலையும் அப்படியே வெறுங்கையை விடுற, உன் ஹாஸ்பிட்டலில் நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டான். ஏனென்றால் அவருக்கு அவ்வளோ வேகம். இப்போ கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சிருக்கு, ஏன்னா அடிக்கடி வெளிநாடெல்லாம் போயிட்டதுனால. இவரை நம்பி இருந்தால் நம்ம பல்லு அவ்வளோதான், ஆகையினால் நம்ம போவேண்டா வேறு டாக்டர்கிட்டுன்னு. அடுத்து இன்றைக்கி அது ஒரு வியாபாரமாகிவிட்டது. மருத்துவ சேவை என்பது வியாபாரமாகிவிட்டது. நீ பொருளீட்டினா டாக்டராக கூட ஆக வேண்டாம், ஒரு நர்சரி ஸ்கூல் ஆரம்பி போதும். ஒரு நண்பன் பார்க்கிறான், தன்னோடு படித்த ஒருவனை, ரொம்ப ஏழ்மையான மாணவன், படித்து விட்டு கஷ்டப்படுகிறதாக சொல்லி கொண்டிருந்தவனை ஒரு 7-8 ஆண்டுகள் கழித்து பார்க்கிறான், அவன் காரில் வந்து கொண்டு இருக்கிறான். என்னடா எப்படிடா இந்த நிலைக்கு உயர்ந்தேன்னு. ஏய், நீ மெடிக்கல் காலேஜ் படித்து MD படித்து 10 வருஷங்க 30 வயசில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்து இன்னைய வரைக்கும் கூட உன்னால் சாதிக்க முடியாத, நான் 7 வருஷத்தில் இங்கிலீஷ் மீடியம் நர்சரி ஸ்கூலை ஆரம்பித்து சாதிச்சுட்டேங்கிறான். ஆகையினால் இன்றைக்கு விளைபோகிற பொருள்களில் மருத்துவ பொருள்களை விட அதிகமாக விளைபோவது இந்த கல்வி. இந்த அரசாங்கம் இந்த கல்விக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் வரலாற்று பாடத்தையும் இலக்கிய பாடத்தையும் எடுத்து விட்டதுதான். இந்த இலக்கியமும் வரலாறும் இல்லை என்றால் மனிதன் இல்லை. நான் நேற்று கூட ஒரு கூட்டத்தில் சொன்னேன், உலகத்தின் மிகப்பெரிய அணு சேட்டலைட் ஆய்வு நிறுவனமாக இருக்கிற நாசாவில் தான் பல விஞ்ஞானிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். காரணம், அவர்கள் காலப்போக்கில் இயந்திரமாக மாறிவிடுகிறார்கள். சுனிதா வில்லியம்ஸ் வந்துவிட்டார் 9 மாதத்திற்கு பிறகு. ஆனால் அவர் இனி நடக்க ஆரம்பிப்பதற்கு 6 மாதம் ஆகுமா அல்லது 9 மாதம் ஆகுமா யாராலும் கணிக்க முடியவில்லை. ஒவ்வொருத்தரும் தங்கள் உயிரை குறித்த ஒரு சில உண்மைகளை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த அறிவியல் ஆராய்ச்சி எதற்கு பயன்படுகிறது, மக்கள் சேவைக்கு பயன்படுகிறதா என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டு தன்னுடைய தொழிலை தொடங்கிய அவர் வாழ்க்கையில் தொடக்கத்திலேயே பாரதி சொன்னதைப் போல இந்த சமுதாயம் எப்படி இருந்தது என்பதை பாரதியை போல சொன்னது யாருமே கிடையாது. நாடகத்தில் காவியத்தில் காதல் என்றால் நாட்டினர்தாம் வியப்பெய்தி நன்றாம் என்பார். ஊடகத்தே வீட்டினுள்ளே கிணற்றோரத்தே ஊரினிலே காதல் என்றால் உருமுகின்றார், பாடை கட்டி அதை கொள்ள வழி செய்கின்றார். பாரிலே காதல் எனும் பயிரை மாய்த்து மூடரெல்லாம் பொறாமையினால் விதிகள் செய்து இடரெய்தி கெடுகின்றாரே என்று பாடுகிறான்.
ஆக நீங்கள் சினிமாவில் காதல் காட்சியை ரசிக்கலாம், ஆனால் தன் வீட்டில் இருக்கிற பெண் ஒருவனை காதலிக்கிறான் என்று சொன்ன உடனே தூக்குமாட்டி செத்து போகிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள், குளத்தில் விழுந்து சாகிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அண்ணன்மார்கள் உடுமலைப்பேட்டையிலே முச்சந்தியிலே வெட்டுவதை போல வெட்டுகிறார்கள். தர்மபுரியிலே இன்பரசனுக்கு நிறைந்த நிலை இங்கு நடக்கிறது. நீங்கள் இதை ஒரு தலைவர் நாடக காதல் என்று சொல்கிறார். சங்கம் வளர்த்த தமிழ் வளர்த்த தமிழ்நாடு சங்கத்தில் ரெண்டே பொருள் தான் சங்க இலக்கியத்தில், ஒன்று வீரம், இன்னொன்று காதல், வேற கிடையாது. இந்த தாலி கட்டுகிற வழக்கமும் அம்மி மிதித்து அருந்ததி பார்க்கிற வழக்கம் எந்த நூற்றாண்டில் வந்தது, யாரால் வந்தது என்ற கேள்வியெல்லாம் கிடையாது. மடலேறுதலை பற்றி பேராசிரியர்கள் விரிவுரையாற்றுகிறார்கள், ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் ஆதரிக்கிறார்கள். இதில் வேடிக்கை என்ன என்றால், கலப்பு மணம் செய்து கொண்டவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை காதலிக்க அனுமதிப்பதில்லை. இது நவீன காதல், இது நவீன விதிமுறைகள். ஆகவே சதாசிவத்துக்கும் தெரியும், ஜெயராமனுக்கும் தெரியும், நான் என் பெண்ணிற்கு திருமணம் செய்ய நினைத்த போது அவர் வரலாறுல எழுதியிருக்கிறார், என்ன தாழ்ந்த ஜாதின்னு சொல்லிட்டான். ஏண்டான்னா நீ கலப்பு மணம் செஞ்சிருக்கிற, எதுன்னு தீர்மானிக்க முடியல, நீ அதையும் செய்யலை. ஒன்று கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்துருக்கணும், இல்லைன்னா இந்துவில். ரெண்டும் கட்டானா நீ ரிஜிஸ்டர் மேரேஜ் அதுவும் 5 பேரை வச்சு தான் பண்ணேங்கிற, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, ஃபோனை வச்சிருவான். இதில் வேடிக்கை, நீங்கள் தீண்டத்தகாதவர்கள் என்றால் பிறப்பினால் மட்டுமல்ல, நீங்கள் வாழ்க்கை முறையை மேற்கொள்கிற போது ஏற்படுகிற தீண்டாமை அதை விட கொடுமை. இன்றும் கூட நான் இந்த திருமணத்தினால் இழந்த உறவுகள் அதிகம். ஆனால் எங்களுடைய உறவு அன்பினால் ஏற்பட்ட உறவு, இது உறவால் ஏற்பட்ட அன்பு அல்ல. ஆகையினாலே அன்பினால் ஏற்பட்ட உறவை பெரிதாக நினைத்து நான் வாழ்கிற காரணத்தினாலே இழப்பை பற்றி கவலை இல்லை, பெற்ற நட்பு சூழலை பற்றி நம்புகிறேன். அவருக்கு தெரியும், என் வீட்டு விசேஷத்தில் யாருமே உறவினர்கள் வரமாட்டார்கள். எல்லாரும் ரொம்ப படித்த குடும்பம். 100 வருஷத்துக்கு முன்னாலேயே ஹெட்மாஸ்டராக இருந்தவர் எங்கள் தாத்தா, 1873. ஆனால் சமூகம் எவ்வளவு முற்பட்ட சிந்தனையில் இருந்தாலும் கூட இந்த விஷயத்தில் விட்டு கொடுக்க தயாராக. நான் லண்டனுக்கு சென்றிருந்த போது ஆகஸ்ட் மாதம் என்று நினைக்கிறேன், lovers day the true love ஸ்டோரின்னு பிபிசியில் ஒரு கதை போட்டான். அதில் என்னன்னீங்கன்னா, டயானாவினுடைய இறந்த நாளை தான் ட்ரூ லவ் ஸ்டோரின்னு போட்டாங்க. அதில் எடுத்த உடனே ஒரு தலைப்பு கொடுத்தான், it is believed that Diana was murdered by Queen Elizabeth, a fresh enquiry commission has been ordered by the prime minister. இப்படி போட்டு தான் அதை ஆரம்பித்தான். டயானாவை கொன்றது குயின் எலிசபெத், அதை விசாரிக்க நம் நாட்டின் பிரதமர் புதிய விசாரணை கமிஷனை நியமித்திருக்கிறார் என்று. நீங்கள் இந்த நாட்டில் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
டயானாவை ஏற்றுக்கொள்ள குயின் எலிசபெத் மறுக்கிறார். அதெல்லாம் போக விரும்பவில்லை நான். இது உலக அளவிலே நிற வேறுபாடும் பிறப்பினால் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகளும் எல்லா காலகட்டங்களிலும் இருந்தது. அது அம்பிகாபதி அமராவதி காலம், ரோமியோ ஜூலியட் காலம், லைலா மஜ்னு காலம் மட்டுமல்ல, இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இன்றும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு உணர்வு எது என்றால் காதல் உணர்வு. அந்த காதலை வெறும் தசைப்பசியாக மாற்றிவிடுகிற போது ஏற்படுகிற பிரச்சனை தான் பல. இங்கே இருவரும் ஒருவராக, எனக்கு புதுமை பித்தன் சொன்னான், இருவராக வந்தோம் ஒருவராக அமர்ந்தோம். ஹைக்கூ கவிதையான்னு தெரியல எனக்கு. இருவராக வந்தோம் ஒருவராக அமர்ந்தோம். இதில் யார் விட்டு கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் வென்றவர்கள். இதில் உண்மையிலேயே வெற்றி பெற்றது யார் என்றால் மணிமேகலை தான். ஏன்னா எல்லாரும் சொன்னாங்க அவரை விட்டு கொடுத்துட்டாங்க, கேள்வியை கேட்கறது இல்லை. காதலில் வாழ்க்கையில் தோற்றவர்கள் வென்றவர்கள், வென்றவர்கள் இன்னொரு துணையை ஓரளவுக்கு அடிமைப்படுத்தியவர்கள். இந்த அடிமைத்தனம் என்பது லெனினிலிருந்து எல்லாரும் பேசுகிறார்கள். இதை பாரதி நன்றாக உணர்ந்து கொண்டான். இந்த பெண்ணடிமைத்தனம் ஏண்டா இந்த நாட்டில் வந்ததுன்னா, பெண்டாட்டித்தனை அடிமைப்படுத்த வேண்டி தாய்க்குலத்தை முழுதடிமைப்படுத்தலாமோ? இந்த மாதிரி ஒரு புது காரணத்தை வேற எவனுமே சொன்னதில்லை. பெண்டாட்டி தன்னை அடிமைப்படுத்த வேண்டி தாய்க்குலத்தை முழுதடிமைப்படுத்தலாமோ? இன்றைய வரை அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பஞ்சாயத்து தேர்தலில் ஒரு சில தொகுதிகளை பெண்களுக்கு ஒதுக்கினார்கள். வெற்றி பெற்றதா? இன்னும் நாட்டார் மங்கலம் கீரமங்கலம்லாம் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அந்த பஞ்சாயத்து தலைவர்கள் ஒரு நாள் சென்று அந்த பஞ்சாயத்து அலுவலகத்தில் அந்த நாற்காலியில் உட்கார முடிந்ததா? நினைத்து பாருங்கள். நாம் முன்னேறிவிட்டோம் முன்னேறி விட்டோம் என்று சொல்கிறோம். எதில் முன்னேறி இருக்கிறோம்? ஃபாஸ்ட் ஃபுட்டில் முன்னேறி இருக்கிறோம். போகிற வாகனங்களின் தன்மைகள் முன்னேறி இருக்கின்றன. மனித மனம் என்பது இன்று பால்பட்டு போயிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்றால் இந்த காதல் வாழ்க்கை பெருகவில்லை. அது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் கூட ஒரு அளவுக்கு காதலுக்கு திருமணத்துக்கு பிறகு ஒரு காதல் வர வேண்டும். அதனால்தான் பாரதி பாடுகிறான், காதலினால் உயிர் தோன்றும், காதலினால் உயிர் வீரத்தில் ஏறும், காதலினால் அறிவு எய்தும், ஆதலினால் அவள் கைகளை பற்றி அற்புதம் என்று இருந்தேன், வீணை குரலிலோர் பாட்டிசைத்தாள் என்று. பாரதியின் கவிதையை படிக்கிற நீங்கள் அவனுடைய கட்டுரையை அவசியம் படிக்க வேண்டும். அப்போதான் அவனை முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அவன் எழுதுகிறான், அவன் இந்த 39 வயதுக்குள்ளாக உலகையெல்லாம் எப்படி கற்றான் என்பதுதான் எனக்குள்ள ஆச்சரியம். விக்டர் ஹியூகோ எழுதுகிறானா, செடியானால் தொட்டால் செடியாகிவிடு, கல்லானால் காந்த கல்லாகிவிடு, மனிதனாக பிறந்தால் காதல் செய். இதை எழுதுகிறான். அதோடு மட்டுமில்லை, அவன் இன்னொரு விஷயமும் சொல்லுகிறான், காதல் என்பது வேறொன்றும் இல்லை, அது புரட்சியின் மறுபெயர்.
காண்டேகர் அதையே வச்சு எரிமலைன்னு ஒரு எரிநட்சத்திரம்னு ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். அதன் முடிப்பு வார்த்தை அதுதான். இதை பாரதி எழுதுகிறார். பாரதி என்னிடத்திலே எல்லோரும் நினைக்கிறார்கள் அவன் செல்லம்மாவை எப்படி நடத்தினான் என்பதை பற்றி. அதுவும் நம்ம பட்டிமன்ற பேச்சாளர்களை விட்டால் கேட்கவே வேண்டாம், அதெல்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மை என்ன? என்னுடைய கருத்து, நான் ஜெயராமனிடத்துலையும் பாரதி அன்பர்களிடத்துலையும் சீனி விஸ்வநாதத்திலையும் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன், சிறுங்க சேதுபதி கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவருக்கு முன்னால் இருந்த பேசுமணி இடத்துலையும் பேசியிருக்கிறேன். பாரதியின் வரலாறு முழுமையாக எழுதப்படவில்லை. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் புதுமை பித்தன் சொல்லுவான், பாரதி தமிழுக்கு விட்டு சென்ற செல்வங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். ஆனால் அதில் குறிப்பிட்டு சொல்லத்தக்கன கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கனக சுப்புரத்தனம் என்னும் பாரதிதாசன் அப்படின்னு முடிப்பான். ஒரு கவிஞன் விட்டு சென்ற செல்வங்கள் அவன் காவியங்களோ கட்டுரைகளோ அல்ல, கனக சுப்புரத்தனம் என்னும் பாரதிதாசன் முடிப்பான். புதுமைப்பித்தன் எப்படிப்பட்ட கண்ணோட்டம் உடையவனாக இருந்தால் இப்படி ஒரு தீர்ப்பை வளர்ந்து இருக்க முடியும். நீங்கள் பாரதியும் பாரதிதாசனையும் ஒப்பிட்டு பேசுவதற்கெல்லாம் இப்போ யாரும் தயாராக இல்லை. அங்கே மூலம் அங்கே தான். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, 1954 எங்கள் அண்ணன் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். YMCAல கா அப்பாத்துரையார், பேராசிரியர் அன்பழகன், சுரதா போன்றவர்களெல்லாம் பாரதிதாசனுக்கு விழா எடுக்கிறார்கள். பாரதிதாசன் விழாவிலே பேசுகிற ஒருவர் சொல்கிறார், பாரதிதாசன் என்பது பாரதி ஒரு இனத்துக்கு அடிமை என்பது போல காட்டுகிறது. ஆகவே இனிமேல் நாம் பாரதிதாசன் என்று அழைக்கக்கூடாது, பாரதிக்கு ஆசான் என்று அழைக்க வேண்டும் என்று. உடனே கூட்டத்திலே இருந்த பாரதிதாசன் சொல்கிறார், பார்த்தார், அவருக்கு ஆத்திரம் தாழ கோபம் பொங்கி வருகிறது. என்னடா சொன்னாய்? நான் பாரதிக்கு தாசனா? நான் மட்டுமாடா தாசன்? உலகத்தில் கவிதை உள்ளம் கொண்ட அத்தனை பேரும் பாரதிக்கு தாசன் தானடா, நீ யாரடா அதை கேட்பதற்கென்று எழுந்து அடிக்க போனார். இத்தகைய உண்மை சம்பவங்கள் எல்லாம் நம்முடைய வரலாற்றில் எழுதுவது தவறு என்று இன்று இலக்கிய ஆசிரியர்கள் நினைக்கிறார்கள். இது நடந்த சம்பவம். அந்த YMCA பட்டிமன்றத்து பக்தவச்சல செயலாளர் செத்து போயிட்டார். சாட்சியாக இருந்தவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. நடந்த சம்பவம். இது சொன்னால் என்ன கேடு? திருச்சி பேசுவதிலே என்ன பெருமை? ஆகவே இந்த காதல் வாழ்க்கை வெற்றி பெற்றது என்றால் அதற்கு முழுமையான காரணம் மணி. அதை நேராக நான் பார்த்திருக்கிறேன்.
மணியினுடைய மாமியார் அவங்க மடியில் தான் இறந்தாங்க. அவங்க கடைசி வரைக்கும் சொல்லி கொண்டிருந்தது, என் மகனுக்கு இப்படி ஒரு மனைவி அமைந்தது, எனக்கு மருமகளாக வாய்த்தது நான் செய்த புண்ணியம். என்கிட்ட பல முறை என்னை போனால் விடமாட்டாங்க, சாப்பிடாம போகும்பாங்க. கடைசி காலத்துலலாம் மறதி வந்துடுச்சு. 10 மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு உட்காந்துருப்பேன். 10:30 மணிக்கு ஏன் என்ன நீ சாப்பிடாம இருக்க, பேசிக்கிட்டு இருக்க, போய் சாப்பிடும்பார். மணியை கூப்பிட்டு, மணி சார் என்ன சாப்பிடாம பேசிக்கிட்டு இருக்காங்கம்பாங்க. அவங்களுக்கு ஜெயராமங்கிற சொல்லெல்லாம் ரொம்ப எனக்கு பயன்படுத்தி இருக்காங்களான்னு தெரியல. மணி மணின்னு தான் இருப்பாங்க. இந்த உலகம் மணியில் தான் இருக்கிறது என்பதை டிஸ்ப்ரூவ் செய்த மணி அவர்கள். அவரை வீட்டுக்காரர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, எவ்வளோ நேரம் டிஸ்பென்ஸில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மாமியார் இங்கே இருக்காங்க. ரொம்ப பேருக்கு அது தெரியாது. நான் ஜெயராமன் கூட பேசிக்கிட்டு இருப்பேன். சாயந்தரம் 7, 7:30க்கு மேலே போனேன்னா 9:30 10 மணிக்கு பேசுவேன். இங்கேருந்து ஒரு ஃபோன் வரும், அப்பா மணி 8:30 ஆச்சு, இன்னும் அங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? சாரு ரொம்ப சன்னமான குரலில் பிகே வந்திருக்கார், சரி சரி அப்படின்னு டப்புன்னு வைக்கும். அதான் கதை முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இப்படி இருப்பதோடு மட்டும் இல்லை, மணியை அதிகாரம் ஜெயராமன் கூட செய்திருக்க மாட்டார், இவங்க தான் செய்வாங்க. அதனால தான் நான் மணியை பார்க்குறப்பெல்லாம் கேட்பேன், எங்கே பின்னைக்கு வராங்க உங்கள் மாமியார் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக அந்யோகமாக இருக்கும். குமாரியும் அது மாதிரி தான் நான் பேசுவேன். ரொம்ப பிரியமாக இருப்பார்கள். நாங்களெல்லாம் அறிவியல் கலை இலக்கியம் பண்ணுறோம். 52 கூட்டம் கேட்டிருக்கோம். அது ஆதவன் சென்னியா பேசினாலும் சரி, பிகே பேசினாலும் சரி, அல்லது வள்ளிநாயகம் பேசினாலும் சரி, மாமியார் மட்டும் தனியாக உட்காந்து செல்லை வச்சு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை என்றைக்கும் அவங்க அப்பா கேள்வி கேட்டதே கிடையாது, அவங்க அம்மாவும் கேட்டது இல்லை. நான் மட்டும் கேட்பேன், ஏம்மா எங்கள் பேச்செல்லாம் கேட்கக்கூடாதுன்னு. சரி அப்படின்னு இன்னொரு காதலையும் வச்சுக்கோ. அதனால் கேட்குறதே அண்ணனோட விட்டுட்டேன். அப்படிப்பட்ட மாமியாரை எல்லாம் வென்று இன்று தன்னுடைய வாழ்க்கையை நம் முன்னால் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற ஜெயராமன் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வாழ்த்தி, வாழ்க ஜெயராமன், வளர்க அவர்களுடைய காதல், வளர்ந்தோங்குக அவருடைய இல்லறம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.